Hello friends, Sindhu Bhairavi என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் எமோஷனலான அதிரடியான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். சிவாவுக்கும் சிந்துக்கும் நடந்த கல்யாணம் தப்பான கல்யாணம், அதில் வந்து ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க சிந்து அப்படிங்கிறத எப்படியாவது நிரூபித்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் பிரிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பஞ்சாயத்தில் இப்போ அன்னபூர்ணிக்கு முன்னாடி ஸ்னேகா வந்து சுல்லானை வச்சு ஒரு பெரிய நாடகத்தை போட்டுட்ருக்காங்க. இப்போ ஒரு கட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு வாரமாக இதே கதை ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ எப்படியாவது சிந்து வந்து சுல்லான் தலையில் வந்து கை வச்சு சத்தியம் பண்ண சொல்லி இப்போ அதுக்கு சொல்கிறாங்க. அதுக்கு சிந்து சத்தியம் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க. உடனே பார்த்தோம் அப்படின்னாக்கா அதாவது அவங்க கையை பிடிச்சி இழுத்து கொண்டு வந்து தலையில் வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்த பேசுகிறாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி பக்கம் பக்கமாக இன்றைக்கான டயலாக் பேசுகிறாங்க. நம்ம டைரக்டர் வந்து இந்த ஒரு ஸ்கிரிப்ட், அதாவது வாரம் வாரம் ஒரு ஸ்கிரிப்டை கொண்டு வருவாங்களா, அப்படி பார்க்கும்போது இந்த ஒரு ஸ்கிரிப்டை வச்சு கொஞ்சம் சோதனை தான் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ஒரு வாரமாக இந்த கதையே ஓடிக்கிட்டு இருக்கு. நமக்கெல்லாம் தெரியும் இது எப்போ பார்த்த ப்ரொமோ, அந்த ப்ரொமோவை தான் இன்றைக்கும் போட்டுட்டாங்க. பார்த்தா அன்னபூர்ணி கோவப்படுறதும், இந்த பக்கத்து வந்து மகா கத்தி கதறி அழுவுறதும், அந்த பக்கத்து ஸ்னேகா பக்கம் பக்கமாக டைலாக் பேசுகிறதும், அவங்க அப்பா கூட டைலாக் பேசுகிறதும் இப்படியாவே போகுது. ஊர்க்காரங்க மற்றவங்க எல்லாருமே அமைதியாக இருக்காங்க. பார்த்தோம்னா ஒரு பக்கத்து சுல்லாம் அழுகுறாரு, இன்னொரு பக்கத்து சிந்து அழுதுகிட்டு இருக்காங்க. வழக்கம் போல் சிவா வந்து அப்படியே ஒன்றும் பேசாமல் அமைதியாக நின்றுட்டு இருக்காரு. இப்போ கையை பிடிச்சி இழுத்து கிட்ட கிட்ட கொண்டு வந்து தலையில் வைக்கும்போது இப்போ அன்னபூர்ணி வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏற்கனவே இந்த மாதிரிலாம் சிட்டுக்கு கிட்டுக்கு அவங்க வீட்டில் வேலை செஞ்சாங்களா ஒரு அக்கா, அவங்களுக்கு காசு கொடுத்து இந்த மாதிரி தானே சொல்ல வச்சாங்க, அதனால் பொய் சாட்சி சொல்ல வச்சாங்க. இதுக்கப்புறம்லாம் இந்த மாதிரி பஞ்சாயமே கிடையாது, இனிமேல் வந்து சிந்துவோட வாழ்க்கையில் சினேகா எந்த விஷயமும் செய்யக்கூடாது, அப்படி செஞ்சாங்க அப்படின்னா அதை பார்த்து நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அதிரடியாக ஒரு தீர்ப்பு கொடுத்துட்றாங்க. இதை கேட்டதுமே எல்லாரும் கதறி அழுது ப மறுபடியும் எல்லாரும் பக்கம் பக்கமாக டைலாக் பேசுகிறாங்க. இப்போ தேவராஜன் வந்து நீங்கள் இந்த மாதிரி சொன்னால் என்ன, நாங்கள் ஊர் பெரியவங்கள்ட்ட மறுபடியும் பஞ்சாயத்தை கூட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊர் பஞ்சாயத்துக்காரங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கடந்த இருபது வருஷத்துக்கு மேலே அன்னபூர்ணி தான் எல்லா விஷயத்துக்கும் தீர்ப்பு சொல்லிட்டு இருக்காங்க, அவங்க தீர்ப்பில் எங்களுக்கு எந்த ஒரு மாற்றமும் இல்லை, அவங்க சொன்னால் அது சரியாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஊர் பெரியவங்களும் சொல்லிடுறாங்க. அப்பவும் பார்த்தோம் அப்படின்னா தேவராஜன் வந்து பக்கம் பக்கமாக டைலாக் பேசுகிறாரு. உடனே சிந்து பே சிவ அது சினேகா வந்து சிந்துக்கிட்ட கோவமாக பேசுகிறாங்க, உன்னை வாழ விட மாட்டேன் அப்படி இப்படின்னு. ஆனாலும் பார்த்தோம் அப்படின்னாக்கா மகா கடந்து கதறி அழுகுறாங்க. வாசு வந்து நீ அழுது நாடகம் பாடாதவான்னு சொல்லிட்டு இடையில ஒரு குபீர்னு சிரிப்பு வர மாதிரி ஒரு பஞ்சு டைலாக்கை சொல்லி கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இதோட பார்த்தோம் அப்படின்னா எல்லாரும் அந்த போர்டு ஓரமாக நிற்கும் போது இப்போ தான் தேவராஜன் வந்து இப்போ அன்னபூர்ணியை கூப்பிட்டு ரொம்ப மிரட்டுற துணியில் பேச ஆரம்பிக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாருன்னா, நான் எட்டூர் பஞ்சாயத்தையும் கூப்பிடுவேன், அப்போ எட்டூர் பஞ்சாயத்துக்காரங்களும் இந்த இந்த வழக்கை விசாரிப்பாங்க, அப்போ வந்து உண்மையான தீர்ப்பு என்னன்னு வரும், அப்போ நான் உன் மூஞ்சியில் கறியை பூசுவேன், உனக்கு பா உன்னை பார்த்தா எனக்கு பரிதாபமாக இருக்குது, இது சம்மந்தமாக உண்மை தெரியும் போது நீ ரொம்ப அவமானப்படுவ அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அதாவது இந்த பக்கத்து அன்னபூர்ணி வந்து எப்பயுமே சூப்பராக நடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களோட நடிப்பு திறமையை எவ்வளோ முடியுமோ காட்டிகிட்டு இருக்கிறாங்க. அப்படியே முகத்தை வந்து கோபமாகவும் அழுகையாகவும் வைக்கிறது. இந்த பக்கத்து மகாவும் அதே மாதிரி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக நமக்கு கதையை பொறுத்த வரைக்கும், அதாவது இன்னை இந்த வாரத்தில் ஆரம்பத்தில் என்ன கதை பார்த்தோமோ அதே கதை தான் இன்றைக்கி வரைக்கும் முடிச்சிருக்கு. நாளைக்கு இதை கண்டினியூ பண்ணாமல் நாளைக்காவது ஏதாவது ஒரு ஸ்கிரிப்டை அதிரடியாக மாற்றுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அடுத்து இருக்க செம பெரிய ஒரு ட்விஸ்ட் என்னென்னா காயத்ரி எசகி தான். நம்ம பிரஜன் வந்து பிக் பாஸ் விட்டு வெளியில் வந்தார். அவர் பிரஜனை வந்து இன்னும் ரீஎன்ட்ரி கொடுக்கவே இல்லை. ஒருவேளை செம மாசாக கொடுப்பாங்களா, இல்லை அடுத்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு ஏதாவது கதையை அப்படி இப்படின்னு ஓட்டிகிட்டு போயிட்டு நியூ இயரை வந்து நமக்கு செம செலிப்ரேட்டாக வந்து ஸ்டோரியை வந்து ட்விஸ்ட் அடித்து கொண்டு போவாங்களா அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.